ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் எவிக்ஷனில் பிக் பாஸ் கொடுத்த க்ளூ பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு காலையிலேயே மோட்டிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல். விஷ்ணு வந்து ரொம்ப டவுன் ஆகி வந்து பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி என்னப்பா இது, என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு, அப்படியே சாமி கும்பிட்றாரு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு இன்னும் ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி என்றைக்குமே அவர் இருந்திருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? அப்போ அர்ச்சனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பரவாயில்லையேங்க, சூப்பருங்க, நீங்கள் வந்து பூர்ணிமா பேசி சால்வ் ஆகிட்டீங்க, பரவாயில்ல. ஆனால் பூர்ணிமா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்காக நல்ல விஷயம் பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோ அப்படின்றாங்க. அதுக்கடுத்து எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லைங்க, இன்றை பற்றி இல்லை, நாளை பற்றியும் உங்களுக்கு கவலை இல்லை, நான் இன்றைக்கி வாழ்ந்துட்டு ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக வந்து எடுத்து விட்றாங்க. அதாவது பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா ஃபன்னாக இருந்துட்டு போகணும்னு சொல்லிட்டார், அதனால தான் நான் இருக்கேன். எனக்கு நாளைக்கு பற்றி கவலை இல்லை, இன்றைக்கி நான் ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்படி தான் நான் வந்து என் பேட்டர்னில் போயிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒரு ஆறுதல் சொன்னாங்க. அந்த வார்த்தை செமையாக இருந்தது. அதாவது எந்த ஒரு மனுஷன் தான் பண்ண தவறை வந்து ஃபீல் பண்ணி ஒரு வட்டம் உடையிறானோ அதுக்கடுத்து அவன் வந்து அடுத்து அவன் பண்ண விஷயங்களை எதையுமே திருப்பி வந்து ரிப்பீட் பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு அவன் மனசை வந்து உடஞ்சிருச்சு. நீங்கள் என்னதான் வந்து எவிக்ட் ஆயிரம் வெளியே போகணும்னு சொல்லி சொன்னாலும் இப்போ நீங்கள் உண்மையே சாரி கேட்டிருக்கீங்க. ஸோ அது வந்து உங்கள் மைண்டை போட்டு தைக்கும். ஏதாவது ஒன்று பண்ணும் பொழுதும் அது வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து அந்த ஒரு கில்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்ல விஷயம்தான். அந்த பிரேக் த்ரூ, அந்த பேரியர் எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எறிஞ்சு நீங்கள் வந்து போயிருவீங்க விஷ்ணு. ஸோ அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிக்சனுக்கு வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணான் அவன் அப்படின்ற மாதிரி, தனுஷாவே வாழ்ந்தான் அப்படின்ட்டு. அவன் தனுஷா வாழ்றானோ இல்லையோ, அந்த கேரக்டருக்கு அந்த சாங்குக்கு ரொம்ப செமையாக இருந்துச்சு. தனுஷாலாம் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் அவன் பண்ணல, பட் சாங் சூப்பராக பண்ணான் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து சக்கரை மேட்ரு வந்து பிக் பாஸில் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறப்ப மணி போய் கேப்டனாக போய் அவர் போய் கேட்குறதா இருக்கட்டும், சக்கரை கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் சக்கரை ஒரு பாட்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அர்ச்சனா, அப்புறம் வந்து மணி எல்லாம் சேர்ந்து சக்கரை கொடுக்குற சக்கரை நீ சீக்கிரம் குர்ரா சக்கரை அப்படின்ற மாதிரி <laughs> ஏதோ ஒரு பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. அடுத்து மாயா வந்து தினேஷும் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய கான்வர்சேஷன் என்னன்னு தெரியுமா? விசித்ரா. ஸோ விசித்ரா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் அவங்க சில நேரம் ஏற்றுக்கொள்ளும் விதம் இல்லை அவங்கக்கிட்ட. ஏன்னா எல்லாத்தையும் கலாய்க்கிறப்ப அவங்க வந்து கலாய்க்கிறாங்க, பட் நம்ம ஏதாவது ஒன்று கலாய்ச்சோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்து அதை வந்து பிரச்சனை ஆக்கிடுறாங்க அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தினேஷும் மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த டார்கெட் மாயா வந்து விசித்ரா தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. விசித்ரா விக்ரம் தான் அடுத்து அடிப்பாங்க. ஏன்னா அவங்க தான் டிசர்வ் இல்லாமல் இன்னும் உட்காந்துட்டு இருக்கிற இந்த வீட்டில் அப்படிங்கிறது. விக்ரம் உட்காந்துட்டு இருக்கான், விசித்ரா இல்லை. விசித்ரா டார்கெட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டு.
அடுத்து பிக் பாஸ் வந்து எவிக்ஷனில் கொடுத்த க்ளூ என்னடா இது யாருன்னு பார்க்குறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கருப்பாயி பாட்டு வந்து போட்டாங்க. அது என்னடா கருப்பாயி அப்படின்றீங்களா? நிக்சன் உடனே சொல்லுவான் தெரியுமா, என் சர்க்கிளில் இருக்க பொண்ணுங்க வந்து வேற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கருகரு கருப்பாயினா அவன் வந்து இந்த கருப்பாக இருக்க பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பார்ப்பான். அது வந்து அவனுக்கு முன்னாடியே தெரியும், சூப்பராக இருக்கணும் பொண்ணுங்கன்னா அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்ல. அது இதுலேயும் வந்து வளைஞ்சு நிற்கிற உடம்பு அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அது மட்டும் இல்லாமல் தொட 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 மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன், அதாவது தொட்டுற வரைக்கும் நான் விட மாட்டேன், தொட்டுட்டா அவ்வளோதான் உன்னை போட்டு வேறு மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி அந்த லிரிக்ஸில் வந்து கொஞ்சம் இதாக தான் வரும், ஒரு மாதிரி இதாக தான் வரும். சரியா? அதை வச்சு பார்க்கும்பொழுது கம்ப்ளீட்டாக இந்த பாட்டு வந்து நிக்சனுக்கு தான் எழுதியிருக்காங்க. ஸோ நிக்சன் கன்ஃபார்மாக வெளியே போகிறேன் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதுலேருந்து இதை டீகோட் பண்ணோம்னா அப்படி தான். இதை மீறி நிறையா டீகோட் போயிட்டு இருக்கு. அதாவது லியோ விஜய் படத்தில் தான் இதை ஆடுவாருன்ட்டு, ஆக்சுவலாக பிரபுதேவா ஆடுவார். ஸோ அதை நீங்கள் சம்மந்தப்படுத்த முடியாது. So Vishnu ruled out. So அப்படி வச்சா கூட சரி வச்சுக்கோங்களேன், இப்போ புதுசாக அந்த பாட்டு அதில் தான் வந்திருக்கனால விஷ்ணு. அந்த டான்ஸ் மாஸ்டர் யார் தெரியுமா? டான்ஸ் கொரியோகிராஃபர் அந்த பாட்டுக்கு தினேஷ். ஓகேவா? இப்போ அவர் இப்போ கூல் சுரேஷ் வேற இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிறார், தினேஷும் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்காரு. இப்போ இவர் மேலே போயிட்டார் விஷ்ணு. அப்போ இந்த பிக் பாஸ்ல எவனா அழுதுட்டா போதும் போல ஓட்டு போட்டுருவீங்க போல மக்களே. நல்ல ஸ்ட்ராட்டஜி, சூப்பர், இப்படியே பண்ணுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ யார் EVICTION ஆவா யார் அப்படிங்கிறது இந்த வாரம் பயங்கர சுவாரஸ்யம். அது ஒன்று தான், மற்றபடி இந்த வாரம் கண்டென்ட்டே இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.